திரு ஹபீசுல்லா அவர்கள் அவருக்கு அவர் அவர் பாணியில பல கேள்விகளை வைத்தார்.
ம்
நான் அவருக்கு உரிய பாணியில நான் பதில் சொல்ல போறேன். அவர் இடைமறிக்க கூடாது. அவர் அரங்கத்திலிருந்து பேசுறா நெறியாளர் நீங்க பேசலாம் அப்படின்னு தான் சொல்லுவார்.
நீங்க பேசுங்க, பேசலாம் பேசலாம்.
நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு நீட்டு விவகாரத்தை வச்சு மருத்துவத்தை வணிகமாக்குறது திமுக, அதே போல இன்று மூ மூணாவது மொழி இந்தி திணிப்பு என்று சொல்லி தொடர்ந்து நீங்க வந்து ஒரு கல்வியை வணிகமயக்கிறீங்களே, இது அயோக்கியத்தனம் இல்லையா என்று நான் அவர்களை கேட்கிறேன்.
ஓகே, பேசலாம் பேசலாம். ஓகே.
ஒண்ணு. அடுத்தது, நாங்க எங்கேயுமே ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்ன பிறகும் நீங்க தான் திராவிட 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 மாடல் ஆட்சி, திராவிட பகுதி இல்லாத இனவாதம் பேசுறீங்களே, கன்னடம் கத்துக் கொடுங்க, மலையாளம் கத்துக் கொடுங்க, தெலுங்கு கத்துக் கொடுங்கன்னு சொன்னா யாருங்க பேசுறா?
ம்
மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீங்க நான் நீங்க நடக்கக்கூடிய உங்களுடைய அலங்கோல ஆட்சி அவமதிக்கிறதுக்காக நீங்கள் வந்து நீங்க உங்களுக்கு பேசுறது எந்த வித அருகதையும் கிடையாது. இதை முக்கியம் இருக்க அயோக்கியத்தனமான ஆட்சி நாங்க சொல்லுவோம். அதனால நான் என்ன சொல்றேன், இவரு நீங்க தெளிவாக சொல்றாங்க, மாநில உரிமை பத்தி பேசுறது திமுக காங்கிரஸ் உரிமை கிடையாது, பாஜக குற்றச்சாட்டு. கச்சத்தீவை யார் தாரை வார்த்து கொடுத்தார்? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது என்பது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மறக்காது, காங்கிரஸ் திமுக செய்தது என்பது தமிழ்நாடு மட்டும் ஒருபோதும் மறக்க வைக்க முடியாது. அன்னைக்கு பாஜக தாங்க மாநில உரிமைக்காக எங்களுடைய நாங்க தாங்க ஜன ஜனசங்கம் எங்களுடைய தலைவர் அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை குரல் கொடுத்தது எங்களுடைய வாஜ்பாய் அவர்கள், எங்களுடைய ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுத்தார், நீதிமன்றம் சென்றார். அதனால இந்த மாநில உரிமையை பத்தி எல்லாம் நீங்க பேச வேணாம். அது நான் சொல்ல வரேன். அப்புறம் சொல்றேன், இல்லாத அது இல்லாத இனவாதம் இல்லாத
இல்ல, அது இப்ப நீங்க மாநில உரிமைன்னு வரும்போது கச்சத்தீவு மட்டும் இல்லாம நான் வந்து இந்த இப்ப சமீப காலகட்டங்கள்ல ஒரு மாசமா நடந்த விஷயங்கள்லாம் வந்து தொடர்ச்சியான கேள்விகளை வைக்கிறேன்.
நான் சொல்றேன். பாருங்க, நான் என்ன கேட்கிறேன், நான் என்ன அதாவது வந்து மக்களை ரொம்ப முட்டாளாக்க முடியாதுங்க. நீங்க Amit shah தெளிவா சொன்னாங்க, தெளிவா தானே சொல்லிட்டோம்லங்க. நீ உங்க யூபி அரசாங்கத்துல நீங்க கொடுத்த வரி பகிர்வு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி, பாஜக ஆட்சியில இது ஐந்து மடங்கு அதிகப்படுத்தி ஐந்து லட்சத்தி எட்டாயிரம் கோடி கொடுத்துட்டோம்னு சொன்னா இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? அது மட்டும் கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் யூபிஏ விட நாங்க எவ்வளவு பண்ணிருக்கோம், ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி பண்ணிருக்கிறோம். மத்திய விவகார துறை வாரியா இன்னைக்கு இது இன்னைக்கு வந்து திமுக நண்பர் என்னோட எந்த துறையில யூபியோட நான் கம்மியா கொடுத்து விவாதிக்க தயாரா? எத்தனை மடங்கு நான் சவாலா ஏற்கிறேன், என் சவாலை ஏற்கணும்.
இல்ல, அவர் பட்ஜெட்டோட தொகையே குறிப்பிடுறாரு. அன்றைய காலகட்டங்கள் இருந்த பட்ஜெட் தொகை என்ன, இப்ப இருக்கக்கூடிய பட்ஜெட் தொகை என்ன அப்படிங்கிற
கொடுத்த வரி என்னன்னு கேளுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு ஐம்பத்தி இன்னைக்கு இன்னைக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி கொண்டு வந்திருக்கிறோம்.
அந்த அந்த வேறுபாட்டை சொல்றாரு.
அந்த நாட்டு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேம்பாட்டை கொண்டு வந்திருக்காங்க, மிகப்பெரிய சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறோம், ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்திருக்கிறோம். திமுக காங்கிரஸ் போட்ட பட்ஜெட் பட்ஜெட் என்பது திமுக அவர்கள் ஊழல் செய்வதற்காக, காங்கிரஸ் ஊழல் செய்வதற்காக. இன்னைக்கு நாட்டுக்கு பட்ஜெட் நரேந்திர மோடி போட்ட பட்ஜெட் நாட்டு மக்களுக்காக என்பதை சொல்ல விரும்புறேன். அதனால அவர் எந்த வழியில போறாரோ அதே வழியில தான் பதில் சொல்வேன் நான் திருப்பி சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், எந்த இடத்துல இப்ப இன்னைக்கு என்ன பண்றாரு, நாள்தோறும் ஒரு அதான் சொன்னேன், நாள்தோறும் ஒரு சட்டம் போடுது, ஹிந்தி திருப்பி ஒரு சட்டம் போட்டுத்தாரு. அது மக்கள்கிட்ட மக்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீ பழைய பழைய காலங்கள் கிடையாதுங்க, தெளிவா மூணாவது மொழி ஹிந்தி திணிப்பல்லன்னு தெளிவா சொல்லிட்டோம். அதனால அது எடுபடல. இப்ப என்ன பண்ணிருக்காரு, இல்ல இல்லாத விஷயமா தொகுதி மறுசீரமைப்புல அடுத்த தமிழ்நாடு புறக்கணிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி
இல்ல, அதுல வந்து மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah கொடுத்த விளக்கம் விளக்கம் வந்து சரியானதா இல்ல, போதுமானதா இல்ல அப்படிங்கிறத பத்திரிகையாளரும் குறிப்பிடுறாருல.
இன்னைக்கு எந்த முடிவு பெற முடியும் நான் கேட்கறேங்க. டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து நான் அமைக்கல. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து பாருங்க, அன்னைக்கு நானூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதியா இருந்தது. அன்னைக்கு பார்த்து ஒரு ஒரு எம்பியோட பிரதிநிதித்துவம் வந்து ஏழு ஏழு லட்சம் பேர் ஒரு எம்பி பிரதிநிதித்துவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பார்த்தா ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ஆச்சு. ஒரு எம்பி எட்டரை லட்சம் பேரை பிரதிநிதித்துவப்படுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பத்து லட்சம் பிரதிநிதித்துவப்படுத்திருக்காங்க. அதன் பிறகு உண்மைதான் எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த சட்டம், நாட்டுல வந்து இதுல வந்து குடும்ப கட்டுப்பாடு, ஜனத்தொகை பெருக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயங்கள் வந்த பிறகு இருபத்தஞ்சு வருஷம் அதை ஃப்ரீஸ் பண்ணாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாஜ்பாய் அவர்கள் வந்த பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அதே போல ஒரு பாராளுமன்ற விவாதம் நடத்துறப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதே மாதிரி ஒரு நம்ம டிலிமிஷன் சம்பந்தமா இருப்ப பாத்தீங்கன்னா அப்ப பல மாநிலங்கள் கட்டுப்படுத்துறது உண்மை, பல மாநிலங்கள் கட்டுப்படுத்த உண்மை. அப்ப அதெல்லாம் திருப்பி இருபத்தஞ்சு வருஷம் அதாவது வாஜ்பாய் ஏகமானதாக தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து கட்சிகளும் அதை வந்து சம்மதிச்சு அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்ப இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இதை பத்தின விவாதம் வந்திருக்கு. இப்ப டீலிமிஷன் கமிஷன் அமைக்கல. Amit shah சொன்னது என்னன்னு சொன்னா நிச்சயமாக குறைக்காது, நான் ஏறும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். நான் என்ன கேட்டா ஏன்னா இன்னைக்கு
இல்ல, அது என்ன குறிப்பிட்டு அவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, குறையாது ஓகே, யூபி பீகார்ல ஏறுமா ஏறாதா, அதான் அவங்க கேட்குற டைரக்டான கேள்வி.
ஒரு விஷயங்க எதை சொல்றேன், ஒரு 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 கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். இப்ப டீலிமிஷன் கமிஷன் அவங்க தான் முடிவு பண்ண முடியும். டீலிமிஷன் கமிஷன் யார் இருப்பா? அது ஒரு மிகப்பெரிய அதிகாரம் நிறைந்த பாடி. நீங்க உச்ச நீதிமன்ற நீதிபதி இருப்பாரு, அல்லது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பார், இல்லை என்றால் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பார். அதன் பிறகு தேர்தல் அகில இந்திய தேர்தல் ஆணையர் இருப்பார், அதுபோல மாநில தேர்தல் ஆணையர் இருப்பார். அதன் பிறகு பத்தி பாத்தீங்கன்னா அசோசியேட் கமிட்டின்னு சொல்லி அது ஒவ்வொரு மாநிலத்தையும் ஐந்து எம்பி ஐந்து எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏக்கெல்லாம் சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். இங்கே சட்டமன்றத்தை பொறுத்தளவு, எம்பியை பொறுத்தளவு பாராளுமன்றம் முடிவு பண்ணுவார். இப்படி அதன் பிறகு பல வல்லுநர் கருத்து இதை கேட்டு தாங்க முடிவு பண்ணுவாங்க. இதுல வந்து எதுவுமே கிடையாது. நீங்க எதுக்கு
இல்ல, நீங்க கமிஷனு கமிட்டின்னு போனீங்கன்னா வந்து அவங்க சமீப கால உதாரணங்களை தான் குறிப்பிடு குறிப்பிடுவாங்க. தேர்தல் ஆணையரை வந்து நியமிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, அதுக்கப்புறம் நீங்க பார்லிமெண்ட்ல என்ன பண்ணீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் எழுப்புவாங்க.
உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? தலைமை நீதிபதி இருக்குன்னு சொன்னுச்சா? இல்ல இல்ல. அதன் பிறகு ஒரு ஒரு பிரதமர், இன்னொரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் தானே சொல்லியிருக்குது.
வழக்கு வர்றது
அப்ப நாங்களும் இந்த சட்டத்தை மதித்து தாங்க நடத்துறோம். இவருக்கு அதெல்லாம் இல்லைங்க, இது மழை மாற்றங்க, ஒரு திசை மாற்றம்.
இல்ல
நான் என்ன கேட்கிறேன், இவர்கள் என்ன இன்னைக்கு இன்னைக்கு ஒரு எம்பியில இன்னைக்கு திமுக இங்க முப்பது எம்பி இருக்கிறதுனால சொல்றது மாதிரி நம்புறாங்களா? நான் இந்த இரண்டாயிரத்தி இருபதுல காணா போற ஆட்சியில வந்து காணா போக போற ஆட்சியில வந்து ஏங்க முட்டு போய் அதிக பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வரக்கூடாது, அது தேசிய ஜனநாயக உறுப்பினர் தான் வர போறாங்க. அதனால பாஜக கர்நாடகத்தை போய் கூப்பிட்டாரு சொல்றீங்க, கர்நாடகத்துல போய் கூப்பிட்டாரு. கர்நாடகத்துல இன்னைக்கு எண்பது சதவீத மக்கள் எங்களோட வசம் இருக்குங்க.
சார், சித்தராமையா சித்தராமையா நேற்று குறிப்பிட்டு பேசுறாரு சார்.
நாங்க குறையறதுக்கு நம்ம விருப்பத்தை விரும்புவோமா? நீ தெலுங்கானா தெலுங்கானால வந்து தெலுங்கானால வந்து நாங்க பாதி, அவங்க காங்கிரஸ் பாதி, நாங்க விரும்புவோமா?
சித்தராமையா அவர்கள் வந்து நேற்று குறிப்பிட்டு பேசுறாரு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ன பேசினாரோ அதே விஷயத்தை தான் சித்தராமையா குறிப்பிடுறாரு.
அதாவது இங்க பாருங்களேன் ஐயா, ஒரே ஒரே ஒரு குறுக்கீடு, ஏதாவது பேசுறப்போ டேட்டான்னு ஒன்று வச்சு பேசணும்.
என்ன சொல்றீங்க?
நான்லாம் டேட்டா வச்சு பேசினேன்.
இல்ல, நான் டேட்டாவில தானே பேசுறேன்.
அந்த மாதிரி ஏதாவது கேளுங்க, டேட்டாவை கேளுங்க.
ஓகே, டேட்டா கேட்கிறாரு அவரு. இன்டர்
நீங்க நீங்க சொல்லுங்க.
அவர் அவர் என்ன டேட்டா கேட்கற எனக்கு நீங்க கேளுங்க.
இல்ல இல்ல அவர் அவர் சொல்றது என்ன டேட்டானா டீலிமிட்டேஷன் தொடர்பான விஷயங்கள், வரி பகிர்வு தொடர்பான விஷயங்கள்ல டேட்டாவோட பேசுங்க அப்படிங்கிறார். அவர் தொடக்கத்திலேயே அதான் தொடங்கினார்.
டேட்டாவோட பேசாம அப்புறம் வேற ஏதாவது பேசுறேன். இப்ப வரி பகிர்வு சொல்றாரு, நான் கேட்கறேங்க. இவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, நாங்க கொடுத்தோம், அவங்க வந்து இவ்வளவு கொடுத்தா அவ்வளவு கொடுத்து பாருங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் உங்க நிதியமைச்சர் போறாரு. ஜிஎஸ்டி என்பது ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி ரெண்டு வகையான வரி இருந்துச்சு.
அவ்வளவுதான்.
முப்பத்தி ரெண்டாயிரம் வகை வரியில எழுபத்து ஒரு பை ஒரு பைசா வருவாய் மத்திய அரசாங்கம், அதாவது அதாவது ஜிஎஸ்டி இதுல வந்து ஒரு ரூபாய் வந்து செலுத்தப்பட்டுன்னு சொன்னா அதை எழுபத்தி ஒரு பைசா மாநிலத்தான் கொடுக்குறோம் நம்ம தெளிவா சொல்லிட்டோம்.
குறிச்சு குறிச்சு வச்சுக்கோங்க. சரி,
நாங்க அதே போல வந்து இருபத்தி ஒன்பது பைசால பாக்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நலத்திட்டங்களுக்கு மத்திய அரசு அதுல இருந்தும் செய்யுது.
மாநில அரசுகளையும் அவங்க கணக்குல சேர்த்துக்கிட்டா என்னங்க கதை இது? ஏன் ரெவென்யூ டாக்ஸ் செஸ் எல்லாம் எடுத்துக்க சொல்லுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்ஸையும் எடுத்துக்க சொல்லுங்க.
அப்ப திருப்பி திருப்பி நீங்க என்னங்க, அதாவது அந்த இது இந்த இது இதுன்னு சொல்லி அதாவது ஒரு காலத்துல பண்ணலாங்க, ஒரு காலத்துல மக்களை ஏமாத்துற மாதிரி இனிமே ஏமாத்த முடியாதுங்க.
இல்லை இன்றைக்கு வந்த ஒரு செய்தி, இன்னைக்கு ஃபினான்ஸ் கமிஷன் வந்து மாநில அரசுகளுக்கு வந்து வழங்கிட்டு வரக்கூடிய நிதியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு பரிந்துரை பரிந்துரையை வந்து மத்திய அரசுக்கு கொடுத்துருக்காங்க.
நம்ம அதெல்லாம் வேண்டாம். ஒரு ஒரு காலத்துல நீங்க வந்து
நாற்பத்தொரு சதவீதம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நாற்பது சதவீதம் கொடுத்தா போதும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் அப்படின்ட்டு ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காங்க.
செஸ் இல்லாம வேற தனியா தொல்லை.
இதை நம்ம எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு விஷயம் நான் கேட்கிறேன், ஒரு உதாரணம் தான் பாருங்க. ஏற்கனவே முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு தான் இருந்துச்சு. அத ஃபோர்டீன் பினான்ஸ் கமிஷன் நீ நரேந்திர மோடி வந்த பிறகு அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த நாற்பத்தி ஒன்னாக்கள் யாருங்க? இந்த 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 அரசாங்கத்தில் உள்ள நிதி கமிஷன் தான் ஆக்கியிருக்குது. நான் என்ன சொல்றேன், நாற்பத்தி நாட்கள் யாரு?
சரி, ஓகே,
பத்து சதவீதம் ஏத்துனது கிட்டத்தட்ட யாருங்க? நாங்க ஆக்கியிருக்கிறோம்.
சரி சார்,
அரசாங்கத்துல நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி நீங்க எது நீங்க ஏத்துனீங்களா? உங்களை மனசாட்சி பேசாம சொல்ல முடியுமா?
ஓகே,
நாங்க நீங்க இருங்க, நிதியமைச்சர் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நீங்க பல மாநிலங்கள் நிதி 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 கூட்டம் நடக்குது.
சரி சார், சரி
அங்க வந்து பாத்தீங்கன்னா பல மாநிலங்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, எங்க ஐம்பது சதவீதம் கொடுங்க. அதை கூட அரசாங்கம் பரிசீலனை பண்ணணும் தான் சொல்லி இருக்குது. அதுல மாற்று கருத்துல கிடையாது.
சரி நான் சிந்தன் சார்ட்ட போயிட்டுறேன் சிந்தன் சார்ட்ட போயிட்டுறேன்.
அதனால வந்து இல்ல இல்ல நான் சொல்லுவேன், அதனால இல்லாத பிரச்சாரங்களை நீங்கள் வைக்காதீங்க.
பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கீங்க. சரி, ஓகே,
நீங்க மக்களை ஏமாற்ற முடியாது. இது வீட்டுக்கு போகக்கூடிய அரசாங்கம், மக்கள் தெளிவாயிட்டாங்க.
சரி
நீங்க வந்து வார வாரம் ஒரு சட்டையை நீ போட்டிருந்தாலும் மக்கள்கிட்ட நீ அமலமாயிட்டீங்க. நீ பாலியல் குற்றச்சாட்டு அந்த விஷயத்தை பாருங்க, பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுங்க பாருங்க.
சரி, நான் சிந்தன் சார்ட்ட போயிட்டுறேன்.
மயிலாடுதுறை பெண்மணி, அந்த மூணு வயசு பெண்மணியை வந்து இதை மட்டும் முடிச்சிருக்காங்க.
மகாராஷ்டிரால ஓடுற பஸ்ல ஒருத்தர் ரேப் பண்ண அவங்க தேவேந்திர ஃபட்னவிஸ் என்ன கைது நடந்துச்சா?
இங்க பாருங்க, மூணு வயசு பெண்
இல்ல இதெல்லாம் பேசினா தலைப்புக்குள்ள நின்னு பேச சொல்லுங்க, அப்புறம் நான் இழுப்பேன். மகாராஷ்டிரால உங்க ஆட்சி நடக்கக்கூடிய பஸ்ல பட்ட பகல்ல ரேப் நடந்திருக்கு சார்.
பேசுறேன், உங்க அறமான ஆட்சியை பத்தி நான் பேசுறேன், வேற ஒண்ணும் கிடையாது. உங்க அறமான ஆட்சியை பத்தி நான் பேசுறேன்.
வெக்கமால அதெல்லாம் பேசுறதுக்கு?
ஒரு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஒரு
மகாராஷ்டிரால இருங்க சார், இருங்க ஒரே நிமிஷம். பாலியல் குற்றம் அதிகமாச்சுல மகாராஷ்டிரால பஸ்ல பகல்ல ரேப்பு பஸ்ல சார், என்ன சொல்றீங்க?
நீங்க என்சிஆர்பி டேட்டா மறைக்கிறீங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே என்சிஆர்பி டேட்டா என்சிஆர்பி டேட்டாவை நீங்க மறைக்கிறீங்க.
என்சிஆர்பி டேட்டா குடுக்கறதே உங்க ஆளுங்க. என்னங்க இது
நீங்க
இல்லை
ஜீவபாரதி, இப்படி எல்லாம் லாஜிக்கே இல்லாம பேசிட்டு இருந்தாரா அப்புறம்
பெண்களுக்கு எதிராக குற்றங்களை
சார், தங்கவரதன் சார்,
ஏதாவது ஏதாவது லாஜிக்கோட பேசணும்.
என்சிஆர்பி மறைக்கிறீங்க. இருங்க, என்சிஆர்பி டேட்டா மறைக்கிறீங்க, குற்றங்கள் அதிகம் நடந்துட்டு இருக்குது.
சார் அதுல வந்து யூபி யூபி யூபி
நீங்க வழக்க பதிவு பண்ண மாட்டீங்க.
என்சிஆர்பி டேட்டா குடுக்கறது ஒன்றிய அரசு சார், அது கூட தெரியாம நாங்க எப்படிங்க மறைக்க முடியும்?
மாநில நான் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க.
எப்படி வழக்கு பதிவு என்சிஆர்பி எடுப்பாங்க. நீங்க வழக்கை பதிவு பண்ண மாட்டீங்களா? நடவடிக்கை எடுத்தா நீங்க வந்து நீங்க மாட்டி எடுக்க மாட்டீங்களா?
சரி, ஓகே தங்கவரதன் சார், குறிப்பிட்டு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க முன்னாடி இருக்கு, எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அந்த பாஜக தலைமையிலான அணியை வந்து கட்டமைக்க போறீங்க அப்படிங்கிறதான் இறுதியான கேள்வியா இருக்கு.
நான் நான் யார் பேசுறப்ப குறுக்கிடாம இருந்த என்னோட நிறைவு கருத்துல பார்த்தேன்.
நீங்க பேசலாம் பேசலாம் பேசலாம்.
அதாவது சகோதரர் கம்யூனிஸ்ட் நண்பர் சொன்னார், பாஜக இங்கே மூட்டையை கட்ட வேண்டும் என்று. எங்களுக்கு இதை பாருங்க, எங்களை அவமானப்படுத்துறது கொஞ்சம் நெஞ்சம் இல்லைக்கா. நேரு காலத்துல இருந்து எங்களை ரெண்டு எம்பி தான் சொன்னீங்க. இன்னைக்கு உங்களை எல்லாரையும் காங்கிரஸ் கட்சி எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிருக்க பாத்தீங்களா? இது எங்களுடைய வெற்றி. நாட்டு மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, திரிபுராவில் எங்களுக்கு சவால் விட்டீங்க. எங்க கோட்டை என்று சொன்னீங்க, கம்யூனிஸ்ட் கோட்டை நுழைய முடியுமா? நீங்க உங்களை மூட்டை கட்ட வச்சோமா இல்லையா? அதுதான் எங்களுடைய வெற்றி. இன்னைக்கு மேற்கு வங்கத்துல உங்களுடைய கோட்டையா இருந்துச்சு, அசைச்சு பார்க்க முடியாது நீங்க. இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா இருக்கிறோம். அங்க உங்க கோட்டையில நாளைக்கு ஆட்சி அமைக்க போறோம். அங்கேயும் உங்களை மூட்டை கட்டுங்கன்னு சொல்றேன். இன்னைக்கு நாடு முழுவதும் உங்களுக்கு நோட்டா கீழே ஓட்டு வாங்கி வைக்கிற பாத்தீங்களா? அங்க மூட்டை கட்டி வச்சிருக்க பாருங்க. தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க பாருங்க, போக்குவரத்து தொழிலாளர் இன்னைக்கு அண்ணன் என்ன சொல்றாரு, அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுக்காக என்ன பேசுறாருன்னு கம்யூனிஸ்ட் நண்பர் கேட்கிறார். நான் சொல்றேங்க, அவர் என்ன கேட்கிறாரு, எப்பா போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக பாதுகாப்பு அவர்களுக்காக இப்ப வந்தாங்க வந்தா எல்லாம் செய்வேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்களே, பழைய பென்ஷன் திட்டம் என்னன்னு சொல்லி கேட்கீங்களே, ஒண்ணுமே நடைமுறைப்படுத்துன்னு கேட்கிறாரு. அது அதுக்கு கம்யூனிஸ்ட் நண்பர் வந்து அதை அவருக்கான பதில் அது. அப்புறம் என்ன சொல்றாரு, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன சொல்றாரு, கல்வியில ஏப்பா அமைச்சர் வீட்டு பிள்ளைகள்லாம் நீங்க மூணாம் மொழி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனீங்க அம்மா கிட்டத்தட்ட. அதே போல ஏழை மாவட்ட செயலாளர் வீட்டு பிள்ளைகளாம் அனுப்புறீங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசி வீட்டு பிள்ளைகளையும் அந்த அரசு பள்ளிக்கூடத்துல தரமான கல்வியை, அதாவது அம்பானி வீட்டு பிள்ளைங்க என்ன படிக்குதோ, திமுக கோபால குரு வீட்டு பிள்ளைங்க என்ன படிக்குதோ அதே பிள்ளைங்க கல்வியை அரசு பள்ளியிலேயே கொடுக்கறதுக்கு கொண்டு வரோம். அதை யாப்பா கெடுக்கிறீங்கன்னு கேட்கிறாருங்க. இது மக்கள்கிட்ட எடுபடுதா இல்லையான்னு பொறுத்து இருந்து பாருங்க. ஒண்ணு. அப்புறம் சகோதரர் சொன்னாரு,
இல்லப்பா, பள்ளிகளுடைய சார் பள்ளிகளுடைய கட்டமைப்பை வந்து சரி பண்றதுக்கான நிதியே வந்து நீங்க தடுக்கிறீங்க. நீங்க சொல்ல விஷயங்கள்லாம் புரியுது, ஆனா அந்த கட்டமைப்பு நிதிகளே வந்து தடுக்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களோட கிளைமா இருக்கு.
சார் சார் நீங்க தெளிஞ்சு தெரிஞ்சு தெரியாம நடிக்கிறதுல மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது தெளிவா சொல்லிட்டாங்க, எஸ் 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 திட்டம் எதுக்கு, பிஎம்சி மாதிரி பள்ளிக்கூடம் என்இபி எக்ஸிக்யூட் பண்றதுங்கிறதுக்காக.
சரி
நான் என்னங்க, நீங்க உங்களுடைய அதுதான் சொல்றேன், நீங்க ஐம்ப ஐம்பத்தாயிரம் தனியார் பள்ளி ஆயிருக்குங்க. இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடம் நாற்பத்தி மூணாயிரம் தான். யார் காரணம்? இவர்கள் வணிகமாக்கி கொண்டே போயிட்டு சொல்லி நம்மளுடைய ஏழை
சார், பன்னெண்டாயிரம் தான் சார் இருக்கு சார்,
மனசுக்கு தோன்றதை
என்னங்க
பன்னெண்டாயிரம் பள்ளிகள் தான் சார்.
எதையாவது நம்பரை அடிச்சு விட்டீங்கன்னா
ஐம்பத்தாறாயிரம் பள்ளிகள் அரசு பள்ளிகள் தான் இருக்கு.
இல்லைங்க சொல்ற உதாரணத்துக்கு, அதாவது இவர்கள் வந்து அரசு பள்ளி குறையுது, தனியார் பள்ளி அதிகமாக யார் காரணம் கேட்கிறேன்.
ஏங்க இங்க
எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இவர்களுக்கு வந்துங்க அதாவது கல்வியில தீண்டாமை கடைபிடிக்கிறாங்க. நீங்க பாருங்க, நீங்க நீ சொல்லலாம், நீங்க தனியார் பள்ளியில கூட போற போற மாணவ மாணவிகள் கூட பாருங்க, கடன் வாங்கி தாங்க போய் படிக்கிற பல பெற்றோர்கள் வந்துங்க கடன் வாங்கி தாங்க படிக்க வைக்கிறாங்க. அதாவது இந்த அவலங்கள் மாறும்னு நாங்க சொல்றோம். அவங்களோட தரமான கல்வியா இருக்கணும். மூணாவது மொழி எங்கேயுமே ஹிந்தி தெளிவா சொல்லியாச்சு, பாலிசிலே ஹிந்தி கிடையாதுன்னு சொன்ன பிறகு நீங்க சொல்லிட்டே சொல்லிட்டே இருந்து இல்ல ஏழை மாணவர்களை வஞ்சிக்கிற உங்களை வந்து ஒரு நாள் நாட்டு மக்கள் இது பண்ணுவாங்க. நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், அவர் என்ன சொல்றாரு, இல்ல
இல்ல, ஆபீஸ்ல இன்னொரு கேள்வியை முன் வச்சாரு, நீங்க வந்து அதிமுகவோட பயணிச்சு தான் எம்எல்ஏக்கள் வந்து பெற வேண்டியதா இருக்கு, தனித்து அவங்க எப்படி வந்து வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத கேள்வி வச்சார். அதுக்கான பதிலோட முடிக்கலாம்.
சார் ஒரு விஷயம் சார், இன்னைக்கு நாங்க வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பத்தொன்பது விழுக்காடு நாங்க வந்து வாங்கியிருக்கிறோம்.
சரி
நீங்க வந்து ஒரு விஷயம் இத நாங்க தான் சொல்றோம், எங்களுடைய இப்ப கெஜ்ரிவால் கூட சொன்னார், கெஜ்ரிவால் சவால் விட்டார். ஆஹ் பெரிய மமதையில இன்னைக்கு திமுக எப்படி பேசு, திமுக கூட்டணி கட்சிகள் எப்படி ஒரு ஆணவத்துல பேசுதோ கெஜ்ரிவால் பண்ணாரு. வேலையை முடிச்சோமா இல்லையாங்க?
சரி
மக்கள் எங்க ஆதரவு இருக்கிறப்ப மக்கள் தமிழகத்திலே இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கின்ற Amit shah சொல்லிவிட்டார் என்று சொன்னால் உங்களுக்கு உதரவு வந்து விட்டது, நீங்க வந்து மிகப்பெரிய அச்சத்துக்கு வந்து விட்டீங்க.
சரி சார்,
அதனாலதான் இல்லாத இனவாதம் இல்லாத பிரிவினவாதம் எல்லாம் பேசுறீங்கன்னு நாங்க வந்து சொல்றோம்.
ஓகே ஓகே,
ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், கம்யூனிஸ்ட் நண்பர் சொன்னார் ஒரு விஷயம். கம்யூனிஸ்ட் நண்பர் என்ன சொன்னார்னா, அந்த சென்னை மெட்ரோ சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டேட் ப்ராஜெக்ட் இருந்துச்சு, இந்த பட்ஜெட்ல ஏன் இல்லைங்கிறார்.
சுருக்கமா.
இப்ப போன ஒரு எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி தான் நம்முடைய முதலமைச்சர் போய் அதை எங்க வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும்னு சொன்னாங்க. இப்ப ஸ்டேட் சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்டா வந்தாச்சு. அது அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய். அது ரெண்டு பேரும் பகிர்ந்து அதுக்கு தகுந்த வேலையை பிரிச்சு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது.
இல்ல, இந்த பட்ஜெட்ல வந்து நிதி ஒதுக்கலங்கிறார்
திரும்பி
இப்போ வரைக்கும் நீங்கள் அறிவிக்கலை.
அவரு.
sir existing project sir budget இப்ப வந்துருங்க.
இந்த budget
அவர் எப்ப கைது அக்டோபர் மாசம் முடிவாயிட்டு இருக்கு.
சரி சார், ஓகே
விவாதம் நிறைவேற்றது மத்திய அரசு மாநில அரசு தான் செய்ய முடிகிறது சரியா சொல்லியாச்சு. இதுல எப்படி தெரியும்?
ஓகே, நன் நன்றி.
தேவையில்லை. அதனால ஒரு விஷயம் இல்ல, அதாவது இல்லாத பிரிவினவாதம் பேசுறது, இல்லாத இனவாதம் பேசி தமிழக மக்களோட உரிமையை கொடுக்கின்ற பாசிச இந்த மக்கள் விரோத பெண்களுக்கு இது அதிகமாக குற்றம் விளைவிக்கின்ற இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அகற்றப்படும் என்பதை எங்கள் Amit shah சொன்னார்.
சரி சரி, ஓகே, சரி,
அது நிறைவேற்றி இருக்க முடியும்.
நன்றி நன்றி நன்றி.
அதெல்லாம் எங்கள் அண்ணன் தலைவர் அண்ணாமலை பிரதிபலிக்கிறார்.